என் அன்பு சொந்தங்களே, நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking Channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப வித்தியாசமான ஒரு வெங்காய தொக்கு. இது ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம், பயணங்களுக்கு எடுத்துகிட்டு போகலாம், கெட்டும் போகாது, அப்படியே பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். ஒரு அவசரத்துக்கு எந்த குழம்புக்கு பதிலாக இதை எடுத்து நீங்கள் புரட்டி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு வித்தியாசமான ஒரு வெங்காய தொக்கு. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த சாம்பார் வெங்காய தொக்குக்கு மெயினு சாம்பார் வெங்காயம். இந்த சாம்பார் வெங்காயத்தை பாருங்கள், நல்லா அப்படியே குறுகலாக அரைச்சி வச்சுருக்கோம். இதை மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிக்கிடுவோம். கருவேப்பிலை, பூண்டு, புளி, வெந்தயம், முழு தனியா, கடுகு உளுந்து ரெண்டு கலந்து வச்சுருக்கோம். கடுகு உளுந்து, ஜீரகம், கடலைப்பருப்பு, இது பெருங்காயத்தூள், மிளகு, அஞ்சரைப்பொடி தூளில் மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள். இதுக்கு தூள் வகையில் சேர்த்துக்கிறோம். நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். ஃபஸ்ட்டு இந்த புளியை நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு உருட்டினா எலுமிச்சம்பழம் சைஸ் வரும். பாருங்கள், ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் தான் உருட்டினா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் வரும். அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிடுவோம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பெரிய ஜாரோ எந்த ஜாரோ கொர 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 கொரன்னு அரைக்கிறதுக்கு சும்மா லைட்டாக சுற்றி சுற்றி அரைச்சிக்கிடுவோம். ரெண்டு ரெண்டு தடவையாக போடுறேன். சும்மா பல்ஸ் மோடில் லைட்டாக ரெண்டு மூணு சுற்று சுற்றினா போதும். அப்படியே கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேணாம், கொர கொரன்னு அரைங்க. வெங்காயம் தெரியணும். இது 1 கிலோ வெங்காயத்துக்கு மேலே இருக்கும், ஒரு 1.25 கிலோ இருக்கும். ஒரு 30 பல், அதாவது ஒரு 100 கிராம் பூண்டு உரிச்சா எவ்வளோ இருக்குமோ அதை மட்டும் போட்டுங்க. அதையும் கொர கொரண்டு அரைச்சிக்குவோம். அதையும் இந்த வெங்காயம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயத்தோட போட்டு வச்சுக்கிறோம்.
அடுப்பை பற்ற வச்சுருக்கேன், சிம்மில் தான் வச்சுருக்கேன். ரொம்ப குறைச்ச தீயில குறைச்சி வச்சுங்க. தீயை ரொம்ப மீடியமான தீயில வச்சுக்கோங்க. ஒரு நல்ல அடிகனமான வானொலி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம 1 கிலோ திட்டத்துக்கு வெங்காயம் போட்டிருக்கோம். அதனால் பாருங்கள், வெந்தயம் பாருங்கள், அரை ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் ஜீரகம், அந்த ஒரு ஸ்பூனுக்கும் குறவாக இருக்குது ஜீரகம், கடுகு உளுந்தும் சேர்த்து 1 ஸ்பூன், இந்த தனியாத்தூள் 1 ஸ்பூன், முழு தனியா 1 ஸ்பூன் போடுறேன். இந்த கடலை பருப்பு அது 1 ஸ்பூன் போடுறேன். மிளகு 3/4 ஸ்பூன் போடுறேன். இது எல்லாத்தையும் நல்லா கருகாமல் பொன்னிறமாக லைட்டாக நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கிடுவோம். வறுக்கும் போதே இந்த பாருங்கள், ஒரு புடி கைப்பிடி கருவேப்பிலையும் போட்டுக்கிறதுல சேர்த்தே வறுத்துக்கிடுவோம். தீ ரொம்ப ஸ்லோவில் இருக்குது, ரொம்ப ஸ்லோவில் இருக்குது தீ. நல்லா பொரியிற சத்தம் கேட்குது, பொரியிற சத்தம் கேட்குது, நல்லா வாசனையும் நல்லா வருது. இப்போ எடுத்துட்டு கொட்டி வச்சுக்கிறோம். ஆறினவுடனே இப்போ நம்ம வறுத்ததை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். அடுத்து அதே தீ ரொம்ப மினிமமாக மீடியமான தீடு தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒரு கடாய் நல்லா நம்ம தொக்கு செய்கிறதுக்கு நல்லா பாத்திரத்தை கரெக்டாக தான் பாத்திரம் வச்சுக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப ருசி நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஒருத்தர் செக்கெண்ணெய். இப்போ இதில் ஒரு 250 ml 1/4 kilo நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து சும்மா தாளிப்பு தானே இது, அதனால கடுகு உளுந்து ஒரு அரை ஸ்பூனு, கொஞ்சம் ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, பாருங்க சோம்பு அரை ஸ்பூனு, வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். முதலையும் நம்ம போட்டிருக்கோம். இந்த கடலை பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். இதுலேயும் பூண்டு இந்த பல் ஒரு 5-6 பல் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருகிடக்கூடாது. தீ ரொம்ப சிம்மில் வச்சுருக்கோம். நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தும் போது இது மாதிரி பொங்கி வரும். அதனால் எதுவும் பயப்பட வேணாம், பொங்கி வரும்.
கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம் பொரிக்கிறதுக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா வெங்காயமும் பூண்டும், 1 கிலோ வெங்காயம், ஒரு 100 பூண்டு, இது ரெண்டையும் இதில் சேர்த்துருவோம். தீயை மீடியத்தில் சிம்மில் வச்சுருந்தோம், கொஞ்சம் மீடியத்தில் மாற்றிக்கிறோம், கொஞ்சம் கூட்டிக்கிறோம். நல்லா அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு சுண்டி வரட்டும். இதில் இந்த பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் மேலே பிறண்டு வருது. நல்லா சுருண்டு வெங்காயத்தில் உள்ள ஏன்னா நம்ம அரைச்சி போட்டிருக்கோம், வெங்காயம் குறை குறைன்னு அரைச்சிருக்கோம். அதனால் இதில் உள்ள ஈரப்பதம் ஃபுல்லாக போய் கண்ணாடி பதத்துக்கு வரும். இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தீயை சிம்மில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஒரு 20 நிமிஷமாவது ஆகும். இதை நாள் பட கெட்டு போகாமல் வைக்கிறதுக்காக நம்ம அப்படியே அடி பிடிக்காமல், இதை பாருங்கள் அடி பிடிக்கலை பாருங்கள், கிண்டி விடுறோம் பாருங்கள், அடி பிடிக்கலை. அதே மாதிரி நம்ம எல்லா பக்கமும் பிடிக்காதால கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா எல்லா பக்கமும் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. வெங்காயமும் கண்ணாடி பதத்துக்கு மாறி இருக்குது, அடியும் பிடிக்கலை. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒவ்வொரு மசாலாவாக சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குல்ல, மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் பெருங்காயம் இருக்குது, அதை நம்ம சேர்த்துக்கிடுவோம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் பாருங்கள், ஒரு டேபிள் சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூனு பெருங்காயத்தூள் போடுவோம்.
ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் திக்காக கரைச்சி வச்ச புளி தண்ணியை அதை சேர்த்துக்கிடுவோம். இந்த பவுடர் அரைச்சி வச்ச பாருங்க, மல்லி, ஜீரகம், சோம்பு, கடுகு எல்லாம் சேர்த்து வெந்தயம் எல்லாம் அரைச்சி வச்ச மிளகு எல்லாம் போட்டு அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பவுடரை இதில் இப்போ கொட்டிக்கிறோம். இப்போ இது எல்லாத்துக்கும் தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. சுண்ட சுண்ட இப்போதைக்கு ஜாஸ்தி போட்டுறாதீங்க, கடைசியில் பார்த்துட்டு போட்டுக்குங்க. இப்போது கொஞ்சம் கம்மியாக போடுங்க, அப்புறம் ஜாஸ்தி போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பத்தலைண்டா பக்கத்தில் ஒரு அடுப்பில் சூடு பண்ணி கொஞ்சம் ஒரு 100 ml எண்ணெய் சேர்த்துங்க. 50 சேருங்க, பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் 50 ml சேர்த்துக்குங்க. நல்லா எண்ணெய் மேலே ஜாஸ்தியாக இருக்கணும். இதை அப்படியே தீயை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். பிரமாதமான ஒரு வெங்காய தொக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது. இது எல்லாருக்கும் பிடிக்கும். செஞ்சு நீங்கள் வெங்காயம் சீப்பாக கம்மியாக இருக்கிற டைமில், இந்த சாம்பார் வெங்காயம் சீப்பாக இருக்கும்போது நீங்கள் செஞ்சு ஒரு பாட்டிலில் நல்லா அடைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா வெங்காயத்தில் உள்ள ஈரச்சத்து எல்லாம் போயிடுச்சு. கெட்டு போகிறதுக்கு எந்த ஒரு பொருள் இல்லை. மீதி பொருள் நம்ம வறுத்து போட்டிருக்கோம், புளி சேர்த்துருக்கோம், அதனால் கெட்டு போகவே போகாது. பத்திரமா நீங்கள் ஒரு கண்ணாடி புட்டியில், ஜாடியில், ஏர்டைட்டட் கண்டெய்னரில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பப்போ தேவையோ நேரடி சாதத்துக்கு எடுத்து சாப்பிட்லாம், ஒரு சப்பாத்திக்கு எடுத்து சாப்பிட்லாம். வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் இட்லி பொடி அதெல்லாம் சாப்பிட்றத விட இது ஒரு வேறு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். வெங்காயத்தில் பூண்டு சேர்ந்துருக்கு, நல்லெண்ணெய் சேர்ந்துருக்கு, நல்லா மற்ற மசாலாலாம் சேர்ந்துருக்கனால வாசனை அருமையாக இருக்கும். ட்ராவலில் போகிறீங்க, ஒரு டப்பாவில் எடுத்துக்கிட்டு போகலாம். வேறு எதுவுமே தேவையில்லை, சைடிஷே தேவையில்லை. இது தொட்டுக்கலாம், ஒரு தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு இந்த வெங்காயம் சீப்பாக கிடைக்கிற டைமில் இந்த மாதிரி செஞ்சு தொக்கு செஞ்சு வச்சுக்கோங்க.
என்ன டைம் எடுக்கும், கொஞ்சம் நேரம் பொறுமையாக அந்த ஈரம் போகிற வரைக்கும் நம்ம அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் பத்தலைன்னா நான் காட்டின 1/4 கிலோ சொல்லியிருக்கேன், நீங்கள் 100 ml ஜாஸ்தினாலும் எண்ணெய் பிடிக்கும்போது தேவைப்பட்டால் கொஞ்சம் சூடு பண்ணி அதை ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் தேவைப்பட்டால் சூடு பண்ணி நீங்கள் ஊற்றிக்குங்க. அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்கள் வீடியோ அடுத்து நீங்கள் தேடி பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களோட அந்த லிங்க்கில் வந்து கிடைக்கும். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.